திருவருட்பா தனித்திரு அலங்கல். சிறுநெறிக் கெனைதான் இழுத்ததோர் கொடிய தீமன மாயையைக் கணத்தே வெருவிய தாக்கித் தடுத்தெனை ஆண்ட மெய்யா நின் கருணை என்புகழ்வேன். உறுநறும் தேனும் அமுதும் மென் கரும்பின் உற்ற சாறற்ற சர்க்கரையும் நறு நெய்யும் கலந்த சுவைபெறும் பழமே ஞான மன்றோங்கும் என் நட்பே. புல்லிய நெறிக்கே இழுத்தென்னை அழைத்த பொய்ம்மன மாயையைக் கணத்தே மெல்லிய தாக்கித் தடுத்தெனை ஆண்ட மெய்யா நின் கருணை என்புகழ்வேன். வள்ளி என் அம்மை மகிழ மன்றோங்கும் வள்ளலே மறைகள் ஆகமங்கள் சொல்லிய பதியே மிகு தயா நிதியே தொண்டனேன் உயிர்க்கு மெய்த் துணையே. அருந்தவர் காண்டற்கு அரும்பெருங் கருணை அருட்பெரும் சோதிஎன் உளத்தே இருந்தனன். அம்மா நான் செய்த தவம்தான் என்னையோ என்னையோ என்றாள். திருந்து தெள்ளமு துண்டு அழிவெலாம் தவிர்ந்த திருவுரு அடைந்தனன். ஞான மருந்து மாமணியும் மந்திர நிறைவும் வாய்த்தன வாய்ப்பின் என்றாளே. இன்பிலே வயங்கும் சிவ பரம்பொருளே என் உயிர்க் கமுதமே என்தன் அன்பிலே பழுத்த தனிப்பெரும் பழமே அருள் நடம் புரியும் என் அரசே. வன்பிலே விளைந்த மாயையும் வினையும் மடிந்தன வெடிந்ததால் இரவும் துன்பிலேன் இனி நான் அருட்பெரும் சோதி சூழலில் துலங்குகின் றேனே. உயிரெலாம் ஒருநீ திருநடம் புரியும் ஒரு திரு பொது என அறிந்தேன். செயிரெலாம் தவிர்த்தேன் திருவெலாம் அடைந்தேன் சித்தெலாம் வல்ல தொன்றறிந்தேன் மயிரெலாம் புலகித் துளமெலாம் களித்து மலர்ந்தனன். சுத்த சன்மார்க்கப் பயிரெலாம் தழைக்கப் பதியெலாம் களிக்கப் பாடுகின்றேன் பொதுப் பாட்டே. படித்தஎன் படிப்பும் கேள்வியும் இவற்றின் பயனதாம் உணர்ச்சியும் அடியேன் பிடித்தநல் நிலையும் உயிரும் மெய் இன்பும் பெருமையும் சிறப்பும் நான் உண்ணும் வடித்த தெள்ளமுதும் வயங்குமெய் வாழ்வும் வாழ்க்கை நன் முதலும் மன்றகத்தே நடித்த பொன்னடியும் திருச் சிற்றம்பலத்தே நண்ணிய பொருளும் என்றறிந்தேன். கலயனே எல்லாம் வல்லவோர் தலைமைக் கடவுளே என் இரு கண்ணே நிலையனே ஞான நீதி மன்றிடத்தே நிருத்தம் செய் கருணை மாநிதியே. புலையனேன் பொருட்டுன் திருவடி அவனி பொருந்திய புதுமை என்புகழ்வேன். சிலையைநேர் மனத்தேன் செய்தவம் பெரிதோ திருவருட் பெருந் திரள் பெரிதே.
தரம்பிற ரறியாத் தலைவா! ஓர் முக்கண் தனிமுதல் பேரருட் சோதி பரம்பர னான சிதம்பர நடம்செய் பராபர நிராமய நிமல உரம்பெறும் அயன் மால்முதற் பெருந் தேவர் உளத் அதிசயித்திட எனக்கே வரந்தரு கின்றாய் வள்ளல் நின் கருணை மாகடற் கெல்லை கண்டிலனே. யான்முன் புரிந்த பெருந்தவம் யாதோ என்சொல்வேன் என்சொல்வேன் அந்தோ! ஊன்மனம் உருக என்தனைத் தேற்றி ஒளிஉருக் காட்டிய தலைவா! ஏன் மனமிரங்காய் இன்றுநீ என்றேன் என்ற சொல் ஒலி அடங்குதன்முன் ஆன்மகிழ் கன்றின் அணைத்தனை எடுத்தாய் அருட்பெரும் சோதிஎன் அரசே. பனிப்பறுத் தெல்லாம் வல்ல சித்தாகிப் பரம்பரம் தருகின்ற மெய்வாழ்வாம் தனிப்பழம் எனக்கே தந்தைதான் தந்தான் தமியனேன் உண்டனன் அதன்தன் இனிப்பை நான் என்றியம்புவேன் அந்தோ! என்னென் றியம்புவேன் அந்தோ! என்னுயிர் இனித்ததென் கரணம் சனிப்பற இனித்த தத்துவமெல்லாம் தனித்தனி இனித்தன தழைத்தே. விண்ணலாம் கலந்த வெளியில் ஆனந்தம் விளைந்தது விளைந்தது மனமே! கண்ணலாம் களிக்கக் காணலாம் பொதுவில் கடவுளே என்று நாம் கருத்தில் எண்ணலாம் எண்ணி எழுதலாம் எழுதி ஏத்தலாம் எடுத்தெடுத் துவந்தே உண்ணலாம் விழைந்தார்க் குதவலாம் உலகில் ஓங்கலாம் ஓங்கலாம் இனியே. வள்ளலாம் கருணை மன்றிலே அமுத வாரியைக் கண்டநம் மனமே! அள்ளலாம் எடுத்துக் கொள்ளலாம் பாடி ஆடலாம் அடிக்கடி வியந்தே. உள்எலாம் நிரம்ப உண்ணலாம் உலகில் ஓங்கலாம் உதவலாம் உறலாம் கள்ளலாம் உண்ட வண்டன இன்பம் காணலாம் களிக்கலாம் இனியே. சனி தொலைந்தது தடை தவிர்ந்தது தயை மிகுந்தது சலமொடே துனி தொலைந்தது சுமை தவிர்ந்தது சுபம் மிகுந்தது சுகமொடே கனி எதிர்ந்தது களை தவிர்ந்தது கனி மிகுந்தது கனியொடே புனித மன்றிறை நடம் மெலிந்தது புகழ் உயர்ந்தது புவியிலே. உரையும் உற்றது ஒளியும் உற்றது உணர்வும் உற்றது உண்மையே பரையும் உற்றது பதியும் உற்றது பதமும் உற்றது பற்றியே. புரையும் அற்றது குறையும் அற்றது புலையும் அற்றது புன்மைசேர் திரையும் அற்றது நரையும் அற்றது திரையும் அற்று விழுந்ததே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.